சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
குழந்தைய கொன்னாதான் நாங்க வாழ முடியும். கிருத்திகாவின் அதிர்ச்சி வாக்குமூலம். விவாகரத்து வழக்கில் திடீர் திருப்பம். கொடூர தம்பதியின் கோர முகம். திடுக்கிட வைக்கும் புதுக்கோட்டை சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி காவல் நிலைய சரகத்தில் அமைந்துள்ளது கரையப்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் குட்டியப்பன் வீராயி தம்பதி. இவர்களுடைய மகன் மோகன். 34 வயதான இவர் வெளிநாட்டில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். அங்கு பல வருடங்களாக சம்பாதித்த பணத்தில் தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்நிலையில் மோகன் தனது சொந்த ஊருக்கு திரும்பியதும் அவருக்கு திருமண வரன் பார்க்கப்பட்டு வந்தது. அதன்படி மோகனுக்கும் நம்பூரணிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் மோகனுக்கும் அவரது மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உறவினர்கள் என கணவன் மனைவி சண்டையை சேர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை அதிகரித்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் விரக்தி அடைந்தவர்கள் தங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விட்டனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இத்தகைய சூழலில் முதல் திருமண வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு மோகனுக்கும் வைரி வயல் கிராமத்தைச் சேர்ந்த செண்பகவள்ளி என்ற கிருத்திகாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாகவும் மாறியுள்ளது. இந்நிலையில் மோகன் தனது உறவினர் சம்மதத்துடன் கிருத்திகாவை முறைப்படி தாலி கட்டாமல் தன் வீட்டிற்கு அழைத்து வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த தம்பதிக்கு கடந்த 35 நாட்களுக்கு முன்பு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இத்தகைய சூழலில்தான் இந்த குடும்பம் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ச்சியை சந்தித்தனர். கடந்த 12ஆம் தேதியன்று குட்டியப்பன் வீராயி தம்பதியினர் தங்களுடைய மகளுக்கு பொங்கல் சீர் கொடுப்பதற்காக வெளியூருக்கு சென்று விட்டனர். அப்போது வீட்டில் மோகன் செண்பகவள்ளி தம்பதியும் அவர்களுடைய 35 நாள் பச்சிளங்குழந்தை மட்டுமே இருந்துள்ளனர். இதனிடையே அன்றைய தினம் மாலை 4 மணி அளவில் செண்பகவள்ளி குழந்தையை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு குளிக்கச் சென்று விட்டார். அந்த நேரத்தில் மோகன் மற்றொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். இதை அடுத்து செண்பகவள்ளி குளித்துவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது குழந்தையை காணவில்லை.
இதனால் பதற்றமடைந்த செண்பகவள்ளி மோகனை எழுப்பி குழந்தையை காணவில்லை என்று கூறியுள்ளார். இருவரும் சேர்ந்து வீடு முழுவதும் தங்களுடைய குழந்தையை தேடி உள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. இதனிடையே குழந்தையை தேடும்போது குழந்தைக்கு உடுத்தியிருந்த துணிகள் வீடு ஓரம் கிடந்துள்ளது. இதை பார்த்தவுடன் மோகன் செண்பகவள்ளி தம்பதியினர் கத்தி கூச்சலிட்டனர். மேலும் இவர்களுடைய சத்தம் கேட்டவுடன் அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இதை அடுத்து அனைவரும் சேர்ந்து குழந்தையை தேடிய போது சிலர் மொட்டை மாடிக்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது அங்கிருந்த தண்ணீர் தொட்டியை மோகன் பார்த்தபோது காணாமல் போன பச்சிளம் குழந்தை மூச்சு பேச்சில்லாமல் தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவுடன் உடனடியாக குழந்தையை தூக்கி கொண்டு அங்குள்ள மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். ஒரு கணம் இதை கேட்டவுடன் குழந்தையின் உறவினர்கள் அனைவரும் கண்ணீர் விட்டு கதறினர். பிறந்த 35 நாட்களே ஆன அந்த பச்சிளம் குழந்தையை மடியில் வைத்து கொண்டு அனைவரும் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். மேலும் தண்ணீர் தொட்டியில் குழந்தை சடலமாக மீட்கப்பட்ட தகவல் காட்டு தீயாக பரவிய நிலையில் ஊரே ஒன்று கூடிவிட்டது. இந்நிலையில் இது குறித்து கே. புதுப்பட்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் குழந்தையின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதை அடுத்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது அந்த குழந்தையை மாடிக்கு கொண்டு சென்றது யார்? பெற்றோர் வீட்டுக்குள் இருக்கும்போது யார் உள்ளே நுழைந்து குழந்தையை தூக்கியிருப்பார்கள்? நாய் தூக்கிச் சென்றிருந்தால் கடித்து வெளியில்தான் வீசியிருக்கும். மொட்டை மாடியில் உள்ள தண்ணீர் தொட்டிக்குள் குழந்தையை போட்டுவிட்டு தொட்டியை மூடிய கொடூர கொலைக்காரன் யார் என்ற பல்வேறு கோணங்களில் துப்பு துலங்கி வருகின்றனர். ஆனால் போலீசாரின் சந்தேகம் மோகன் கிருத்திகா தம்பதி மீது திரும்பியது. குழந்தை காணாமல் போன சிறிது நேரத்திலேயே அவர்கள் தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்தது எப்படி என விசாரணையை முடுக்கினர். இதனிடையே குழந்தையின் தாய் கிருத்திகாவை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஆரம்பத்தில் இன்வெஸ்டிகேஷனில் தப்பிக்க முயற்சித்த கிருத்திகா போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளில் சிக்கி பல்வேறு உண்மைகளை கூறியுள்ளார். ஒரு கணம் இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சியில் உறைந்தனர். அதில் மோகனின் முதல் மனைவி விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. ஆனால் அந்த வழக்கில் தீர்ப்பு வருவதற்கு முன்னதாகவே மோகன் கிருத்திகாவுடன் தாலி கட்டாமல் வாழ்ந்து வந்துள்ளார். இதனிடையே இவர்களுக்குள் குழந்தை பிறந்ததால் அது சட்டப்படி குற்றம் என ஊருக்குள் ஒரு பேச்சு நிலவி வந்தது. அது மட்டுமின்றி தற்போது குழந்தை பிறந்துள்ளது பற்றி நீதிமன்றத்திற்கு தெரிந்தால் மோகனுக்கு தண்டனை கிடைக்கும் என்று மோகன் கிருத்திகா தம்பதிக்கு இடையே அச்சம் ஏற்பட்டுள்ளது.
இதனால் இவர்கள் இருவரும் சேர்ந்து குழந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்ததும் அதனை தண்ணீர் தொட்டியில் வீசியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த பழியை மோகனின் முதல் மனைவியின் குடும்பத்தினர் மீது போட முயற்சித்தும், ஆனால் நாங்களே தண்ணீர் தொட்டியிலிருந்து குழந்தை உடலை எடுத்து விட்டதால் அனைவருக்கும் சந்தேகம் வந்துவிட்டது என்று கிருத்திகா வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தையை கொலை செய்த வழக்கில் மோகன் கிருத்திகா தம்பதியை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது பெற்ற குழந்தையை கொல்லும் அளவுக்கு கொடூர எண்ணம் கொண்ட தம்பதியை உறவினர்களே வசைப்பாடி வருகின்றனர். புதுக்கோட்டையில் நடந்த இந்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ம்.
பிள்ளைய காணோம். லைட்டு இருந்தது, இந்த லைட்டு ஆஃப் பண்ணி இருந்துச்சு.
ஆ. ஆ. எத்தனை மணிக்கும்மா சம்பவம் நடக்குது?
கதவு திறந்து 4 மணி 4:15 இருக்கும் சாயங்காலம்.
இந்த சாயங்காலம். ஆ சரி.
நேற்றைக்கு சாயங்காலம்.
யார் வீட்டில் யார் யார் இருந்தீங்க?
அந்த குழந்தையோட அப்பா அம்மா, எங்கள் அப்பா அம்மா, அவங்க அப்பா, அந்த பையனோட அப்பா அம்மா வந்து கல்லூருக்கு போயிட்டாங்க 2:30 மணிக்கு.
ஆ. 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 ஆ.
ஆள் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பையன் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் கண்ணு அசந்திருப்பான்
ஆ. ஆ. யார்? மோகன்.
மோகன்.
ஆ.
டக்குன்னு வெளியில் பிள்ளைய தூக்கிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கிட்ட சாக்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுக்கிறார். அந்த பொண்ணோட போனை அடுத்த வீட்டில் போட்டு மாடியில் போய் செப்டி டேங்குக்குள்ளே போட்டு,
ம். ம். இது தண்ணி தொட்டிக்குள்ள.
செப்டி டேங்க் ஸ்டெப்ஸு அதுக்குள்ளே போட்டாங்க.
டேங்க். ம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.